ஒரு சினிமா ஸ்டார் போறாரு, ஒரு ஹெவி கிரௌட் வந்துருச்சு, ஃபுட்ஃபால் கூடிருச்சு, ஒரு மிகப்பெரிய நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு. அரசாங்கம் அதுக்கு பிறகு பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. விஜய் கட்சியோட ஃபெயிலியர் என்ன அப்படின்னா, கட்சிக்காரங்க யாரும் வந்து அதுக்கு பிறகு களத்துக்கே போகல. அது வந்து பெரிய ஃபெயிலியர். பொதுவாக எந்த கட்சியா இருந்தாலும் உடனே வந்து ஊர்கள்லயாவது ஒரு அமைதி ஊர்வலம் நடத்துவாங்க. நீ கரூர்ல நடத்த வேண்டாம், மற்ற ஊர்ல ஒரு 100 பேரோ 200 பேரோ வந்து அமைதி ஊர்வலம் நடத்தலாம். இறந்து போனவங்களோட படங்களுக்கு ஒரு மாலை, விஜயே வந்து அவங்க ஆபீஸ்லயே மாலை அணிவிச்சு கூட ஒரு இரங்கல் தெரிவிக்கலாம். அப்படியான ஒரு காமனா செய்யற எந்த விஷயமுமே விஜய் செய்யல, அதானே உண்மை. இப்போ வந்து செந்தில் பாலாஜி பேர்ல குற்றம் சொன்னாங்க, ஆனா அவர் அடுத்த ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துல நேர ஸ்பாட்டுக்கு தானே போறாரு. அரசியல்வாதி அப்படித்தானே போயாகணும். அரசியல் ரீதியா என்ன குற்றச்சாட்டு வேணாலும் யார் வேணாலும் வைக்கலாங்க, அது எதிர்கட்சி வைக்க தான் செய்யும், அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு அரசியல்வாதி வந்து வீட்டுல உட்காந்துருக்க மாட்டார்ல, உடனே போறார்ல. செந்தில் பாலாஜி பேர்ல தானே குற்றச்சாட்டு வச்சாங்க சதி அப்படின்னு. அப்ப அவர் போறாருல, போறாரு, பாக்குறாரு, அப்புறம் பிரஸ்ஸா பாக்குறாரு, பேசுறாரு, கமலஹாசன் வராரு, அவரு செந்தில் பாலாஜியை கூட வச்சுக்கிறாரு. நார்மலான ஒரு அரசியல்வாதி என்பவர் அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாருங்க. விஜய் வந்து அப்படி ரியாக்ட் பண்ணல. இப்போ வீடியோ கால், நான் நேர்ல போறேன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சம்பவத்தை நீட்டிட்டு போகணுங்கிறதுல என்ன இருக்கு.